ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
திண்ணன் வீடு முதல் முழுதுமாய் எண்ணின் மீதியன் எம்பெருமான் மண்ணும் விண்ணுமெல்லாம் உடனுண்ட நம் கண்ணன் கண்ணல்லது இல்லையோர் கண்ணே. திண்ணன் வீடு முதல் முழுதுமாய் எண்ணின் மீதியன் எம்பெருமான் மண்ணும் விண்ணுமெல்லாம் உடனுண்ட நம் கண்ணன் கண்ணல்லது இல்லையோர் கண்ணே. ஏ பாவம் பரமே ஏழுலகும் ஈபாவஞ்செய்து அருளால் அளிப்பாரார் மாபாவம் விட பரர்க்கு பிச்சைபை கோபால கோளரி ஏரன்னியே ஏரனை பூவனை பூமகள் தன்னை ஏரின் விண்தொழ தன்னுள் வைத்து மேல் தன்னை மீதிட நிமிர்ந்து மண் கொண்ட மால்தனில் மிக்குமோர் தேவுமுளதே. தேவும் எப்பொருளும் படைக்க பூவில் நான் முகனைப் படைத்த தேவன் எம்பெருமானுக்கல்லால் பூவும் பூசனையும் தகுமே. தகும் சீர் தன் தனி முதலினுள்ளே மிகுந்தேவும் எப்பொருளும் படைக்க தகும் கோல தாமரை கண்ணனெம்மான் மிகுஞ்சோதி மேலறிவார் எவரே. எவரும் யாவையும் எல்லா பொருளும் கவர்வின்னி தன்னுள் ஒடுங்க நின்ன பவர்கொள் ஞான வெள்ளச்சுடர் மூர்த்தி அவர் எம்மாளி அம்பள்ளியாரே. பள்ளியாலிலை ஏழுலகும் கொள்ளும் வள்ளல் வல்வயித்துப் பெருமான் உள்ளுளாரறிவார் அவன்தன் கள்ளமாய மனக்கருத்தே. கருத்தில் தேவும் எல்லா பொருளும் வருத்தித்த மாயப்பிரானையன்னி ஆரே திருத்தி திண்ணிலை மூவுலகும் தம்முளிருத்தி காக்கும் இயல்பினரே. காக்கும் இயல்பினன் கண்ணபெருமான் சேர்க்கை செய்து தன்னுந்தியுள்ளே வாய்த்த திசை முகன் இந்திரன் வானவர் ஆக்கினான் தெய்வ உலகுகளே. கள்வாயம்மையும் ஏழுலகும் நின்னுள்ளே தோத்திய இறைவ என்று வெள்ளேறன் நான் முகன் இந்திரன் வானவர் புள்ளூர்தி கழல் பணிந்தேத்துவரே. ஏத்த ஏழுலகும் கொண்ட கோலக்கூத்தனை குருகூர்ச் சடகோபன் சொல் வாய்த்த வாயிரத்துள் இவை பத்துடன் ஏத்த வல்லவர்க்கு இல்லையோர் ஊனமே. ஏத்த ஏழுலகும் கொண்ட கோலக்கூத்தனை குருகூர்ச் சடகோபன் சொல் வாய்த்த வாயிரத்துள் இவை பத்துடன் ஏத்த வல்லவர்க்கு இல்லையோர் ஊனமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.